தொடர்ந்து விமர்சனங்களில் சிக்குகின்ற முருகன் மாநாடு, குறிப்பாக திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளே இதை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இதனை பற்றி தான் இந்த காணொலியில காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழு கூட்டமானது சென்னையில நடைபெற்றது. இந்த கூட்டமானது செயற்குழு உறுப்பினரான டி ரவீந்திரன் அவர்களுடைய தலைமையில நடைபெற்றது. இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா முருகன் மாநாட்டுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து பலவிதமான ஆலோசனைகளும் கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகள்ல பழனியில தமிழக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் முருகன் மாநாடானது நடைபெற்றது. இந்த மாநாட்டுல ஒரு இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானங்களுக்கு எதிராகத்தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவுல பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முருகன் திருக்கோயில்கள்ல மாணவ மாணவிகளை முன்வைத்து தான் கந்தசஷ்டி பாராயணம் வந்துட்டு பண்ண வைக்கணும். அது மட்டும் இல்லாம இந்து துறை சார்பில் நடத்தப்படுகின்ற கல்லூரிகள்ல ஆன்மீக பாடப்பிரிவுகளை வந்துட்டு ஏற்படுத்தணும். இந்த துறையின் கீழ் நடத்தப்படுகின்ற கல்வி நிலையங்கள்ல முருக பக்தி இலக்கியங்களை வந்துட்டு மையப்படுத்தி போட்டிகள் வந்துட்டு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில தீர்மானங்களை வந்துட்டு அவங்க நிறைவேற்றுறாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இந்த சில தீர்மானங்கள்ல அவங்களுக்கு உடன்பாடு இல்ல, இது வந்துட்டு ஏற்புடையதா இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மதத்திலிருந்து அரசு வந்துட்டு விலகி நிற்கணும். ஆஹ் மத சார்பின்மையுடைய கோட்பாட்டுடைய மிக அடிப்படையான ஒன்று ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு மதத்தை விட்டு அரசு விலகி நிற்பதுதான். எந்த ஒரு மதத்தினுடைய கோட்பாட்டையும் பரப்புவது அரசினுடைய வேலையே கிடையாது. அது மட்டுமின்றி மத நல்லிணக்கம், மக்கள் ஒற்றுமை இதெல்லாம் பேணி பாதுகாக்கிறது தான் ஒரு அரசினுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது மட்டுமின்றி தமிழகத்திற்கு என்று தனி கல்வி கொள்கை அறிவித்து அதற்கான நிபுணர் குழுவையும் அமைத்து அதன் பரிந்துரைகளையும் அரசு பெற்றுள்ளது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த முருகன் மாநாட்டு தீர்மானங்கள் வந்துட்டு கல்வியை ஒரு மத சார்புடைய கல்வியா மாத்துறது வந்துட்டு ரொம்பவே தப்பான விஷயம். இந்த விஷயம் பாத்தீங்கன்னா மாணவர்களை வந்துட்டு அறிவியல் சிந்தனையோடு வளர விடாம ஒரு ஆன்மீக சிந்தனையோடு தான் வளர வைக்கும். இது ரொம்ப தவறான விஷயங்கிற மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க. மேலும் இந்த தீர்மானம் மாணவர்களை மத ரீதியாக பிளவுபடுத்தும். இதை தான் வந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டு சுட்டி காட்டுறதுக்கே ரொம்ப விரும்புறாங்க. அது மட்டும் இல்லாம கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்கும் வகையில சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற, அந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ், பாஜக இவங்க வந்துட்டு நிறைய அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எதிர்த்து முறியடிக்கிறது தான் வந்துட்டு ஒரு அரசினுடைய வேலை. இதை ஒரு நோக்கமா அரசு கொள்ளாம இந்த அறிவியலுக்கும் மதசார்பின்மைக்கும் ஊறு விளைவிக்கும் வகையில பிற்போக்கு வலதுசாரி சக்திகளுக்கு ஆதரவாக அரசு நிற்பது வந்துட்டு ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிற மாதிரியும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்துட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முருகன் மாநாட்டுல கொண்டு வரப்பட்ட இந்த தீர்மானங்கள் வந்துட்டு செயல்படவே கூடாது அப்படிங்கிற மாதிரியும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே முருகன் மாநாட்டு தீர்மானங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது திமுகவுடைய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. திக திராவிடர் கழகம், திவிக திராவிடர் விடுதலை கழகம் இவங்களும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டுமின்றி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். தற்போது மற்றொரு கூட்டணி கட்சியான cpim கட்சியும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு கருத்து வந்து தெரிவிக்கிறாரு. இந்த கருத்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்துட்டு உண்டாக்குது. அப்படி அவர் என்ன கருத்து தெரிவிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அம்மன் திருக்கோயில்கள்ல முதன் முதல்ல நூத்தி எட்டு சுமங்கலி பூஜை நடத்தப்பட்டது. அம்மன் கோயில்கள்ல விளக்கு பூஜையை தொடங்கியதும் இந்த ஆட்சிதான். விளக்கு பூஜைக்கு ஒருவருக்கு ரூபாய் ஆயிரம் என செலவு வைத்துள்ளோம். மாதந்தோறும் நூத்தி எட்டு பெண்களுக்கு பதினேழு திருக்கோயில்கள்ல இந்த திட்டம் வந்துட்டு செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அம்மன் கோயில்கள்ல பொறுத்தவரை இந்த ஆட்சி அதிக அக்கறையோடு அம்மன் கோயில்களுக்கு பணியாற்றி வருகின்றது. அது மட்டும் இல்லாம சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தியதும் இந்த ஆட்சிதான். ஆகையால் ஆஹ் எப்படி வந்துட்டு முருகனுக்கு ஒரு மாநாடு நடத்துகிறோமோ அதே போல் அம்மன் மாநாடு நடத்துவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்துட்டு ஒரு கருத்து சொல்றாரு. ஏற்கனவே முருகன் மாநாடு நடத்துனதுக்கே பலவிதமான விமர்சனங்கள் வந்துட்டு வருது. இது வந்துட்டு நடத்தக்கூடாது, மதம் சார்ந்து இருக்கிறது, மதம் சார்ந்து அரசு வந்துட்டு வேலை செய்யக்கூடாது, இப்படி பலவிதமான விமர்சனங்கள் வரக்கூடிய சூழல்ல இவர் அம்மன் மாநாடு நடத்துறேன்னு வேற சொல்றாரு. அது மட்டுமின்றி திமுக தலைமையிலான தமிழக அரசு மீது மக்களிடையேவும் சரி அரசியல் களத்திலும் சரி பலவிதமான விவாதங்கள் வந்துட்டு எழுந்திருக்குது இந்த முருகன் மாநாட்டின் மூலம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒருவேளை பாஜகவினுடைய ஒரே ஒரு அடையாளம் தமிழகத்துல எதுன்னு பாத்தீங்கன்னா இந்து கட்சி, இந்துக்கள் கட்சி அப்படிங்கிறது மட்டும்தான். ஒருவேளை அந்த பட்டத்தை வந்துட்டு இவங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயணம் செய்யறாங்களா, இல்ல காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாவனை செய்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதமும் எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரில் திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிய போதிலிருந்தே திராவிட மாடல் அரசு அப்படிங்கிற மாதிரி புதிய கோட்பாடானது தான் முன்வைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. மத்திய அரசை ஒன்றிய அரசு என குறிப்பிட்டு கூட்டாட்சி தத்துவத்தை வந்துட்டு திமுக அரசு தான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டே இருந்தது. இந்து சமய அறநிலையத்துறையா இருந்தாலும் சரி, எல்லா ஜாதியினருமே வந்துட்டு அர்ச்சகராகணும், பெண்களும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரியாரிய கண்ணோட்டத்தோட அமல்படுத்தியதும் இந்த திமுக அரசு தான். இந்த செயலின் உச்சமாக திமுகவின் எதிர்காலம் என்று அழைக்கப்படுகின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்துட்டு சனாதனத்தை ஒழிப்போம் என வந்துட்டு குரல் கொடுத்தாரு. அத்துடன் நின்று விடாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற திமுக இளைஞர் அணியை சேர்ந்தவர்களுக்கு வந்துட்டு திராவிடர் இயக்க கொள்கை விளக்க பயிற்சி பாசறை கூட்டங்களையும் வந்துட்டு நடத்தி வந்து கொண்டிருக்கிறாரு. திமுகவினுடைய இத்தகைய திராவிட போக்குதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மனதுல ஒரு ஆழமான வந்து விதையை வந்துட்டு விதைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு வாங்கி கொடுத்ததும் இந்த திராவிட போக்கு தான். அதனுடைய மிகப்பெரிய வெற்றி தான் உங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கிடைத்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி. ஆனால் திடீரென திமுகவிற்கு பலவிதமான விமர்சனங்கள் வந்துட்டு வருகிறது. எதுல இருந்து பாத்தீங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடைய நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்துட்டு மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், எல் முருகன் இவங்களை வந்துட்டு கூப்பிடுறாரு. இது வந்துட்டு ஒரு அரசு சார்ந்த நிகழ்வாக இரு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எல்லாராலையுமே நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டதாக வாதிடப்படுகிற தமிழக பாஜக தலைவர்களுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்னவென்று இதுவரைக்குமே தெரியல. இந்த murugan maanadu தொடங்குவதற்கு முன்பும் சரி, தொடங்கியதற்கு பின்பும் சரி, தற்போது அந்த மாநாடு முடிந்ததுக்கு பிறகும் திமுக அரசின் மீது பலவிதமான விமர்சனங்கள் வந்தது வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் வரப்போற காலங்கள்ல திமுக தலைமையிலான தமிழக அரசு மீது எந்த மாதிரியான விமர்சனங்கள் வருகிறது, அதனை எப்படி அவர்கள் சமாளிக்க போகிறார்கள் என்பதனை நாம் அனைவரும் காத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.